சேகர் பாபுலாம் விஜய் பெருங்காய டப்பான்னு அடிச்சார் பாருங்க. ஜெயலலிதாவுக்கு எதிராக இவர் மோடியை பார்த்ததுல சீரோவானதும், விக்கிரவாண்டியில் நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சதும் திமுகவுக்கு சேகர் பாபுகள் போன்ற ஆட்களும் வந்து பெரிய பலமாக இருக்கிறாங்க. The battle is fought in the mind of Edappadi Palaniswami and Mithun Palaniswami. Modi சீமான project பண்ணிடுவாங்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அச்சப்படுறாரு. அதனால தான் இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்னாடி என்னையும் பாஜக கூட்டணி பிரிக்க சதின்னு சொன்னார். சீமான் எந்த காலத்திலையும் காங்கிரஸ் கூட காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. எனவே நான் ஒரு தமிழ்நாட்டின் நிதிஷ்குமார் மாதிரி சீமானை கொண்டு வரணும்னு நான் முயற்சி பண்றேன். வெளிப்படையாக தான் சொல்றேன். சீமானால திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுவலர்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு வாக்கெடுக்க முடியும். அப்படி அவர் வாக்கெடுத்தாருன்னா 29ம் மோடிக்கு வந்து டெட்ரிமெண்டெல்லாம் முடியும்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம விஜய்க்கு தாண்டி வந்தோம் அப்படின்னா இப்போ அடுத்த ஒரு வருஷத்தில் நம்ம தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் வந்து அதன் அடிப்படையில் கேட்குறேன் சார், வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்கள் கணிப்பு என்ன தேர்தல்?
இன்னும் அணிகள் அமையல, அணிகள் அமையிட்டு திமுக கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. 45% வாக்கு 3 தடவைக்கு மேலே ஸ்டாலின் பெற்றுட்டார். விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவருக்கு பெற்ற வாக்கில் பொது தேர்தலுக்கும் பொருந்தக்கூடிய பல அம்சங்கள் இருக்குது. குறிப்பாக பாமகவுக்கு போகாமல் 23% அதிமுக 36% வாக்கில் உதயசூரியனுக்கு போனதே அரசியல் நுணுக்கமாக தெரிஞ்சவங்களுக்கு அந்த உண்மைகள் தெரியும். அதே மாதிரி பெரியார் ஆதரவுலையும் சீமானுக்கு எதிராக அவங்க பிறமொழியாளர்களை கன்சால்டேட் பண்ணியிருக்கிறாங்க, இங்கே நான் வன்னியர்களை கன்சால்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஸ்டாலின் வந்து கலைஞரின் தவறுகள் பாடம் படித்து மிக தெளிவாக துல்லியமாக போயிட்டுருக்காரு. அன்னைக்கு இவர் சேகர் பாபுலாம் விஜய் பெருங்காய டப்பான்னு அடித்தார் பாருங்க. ஜெயலலிதாவுக்கு எதிராக இவர் மோடியை பார்த்ததில் சீரோவானதும், விக்கிரவாண்டியில் நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சதும் எல்லாமே சேகர் பாபு போன்றவங்களுக்கு தெரிஞ்சனால தான் காலி பெருங்காய டப்பான்னு அடிக்கிறாங்க. திமுகவுக்கு சேகர் பாபுகள் போன்ற ஆட்களும் வந்து பெரிய பலமாக இருக்கிறாங்க.
அது மாதிரி இந்த கடந்த 4 வருஷ திமுக ஆட்சியை ஒரு அரசியல் விமர்சகராக உங்களோட பார்வை என்ன?
ஆட்சியை பற்றி பல எதிர்ப்புகள் வந்து பெருசாக வந்துட்டுருக்கு. ஆளுங்கட்சி எதிர்ப்புங்கிறது பெருசாக பேசப்படுது. ஸ்டாலின் தன்னுடைய கட்சிக்காரங்க பலரை கண்ட்ரோல் பண்ணதுக்கு வேறு சிரமப்பட்டார். அதெல்லாம் நான் மறுக்க வரல. ஏன்னா காரணம் அவர் உயர்வுக்கு காரணமாக இருக்கவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியலை. குறிப்பாக இவர் பொன்முடி இந்துக்கள் உணர்வை புண்படுத்தப்பட்ட போது கட்சி பதவியை மட்டும்தான் எடுத்தார். நான் தான் சொன்னேன், மந்திரி பதவியும் எடுத்தால் தான் உங்களுக்கு அது பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இந்துக்களின் உணர்வை பொன்முடி புண்படுத்தினது தவறுங்கிறத நான் ஆணித்தரமாக சொன்னேன். அவரை மந்திரி சபையிலேருந்து எடுங்கிற கருத்தை நான் வெளிப்படையாகவே சொன்னேன். நம்பொன்றோட கருத்து நியாயம் இருக்குன்னு சொல்லி ஸ்டாலின் மந்திரி சபையிலேருந்து பொன்முடி எடுத்தார். ஸோ அவர் இன்னைக்கு இன்க்ளூசிவ் பொலிட்டிக்ஸில் பிராமணர்கள் எதிர்ப்பு நமக்கு வேண்டான்னு மாண்டிலின் சீனிவாசனாலும் சரி, எஸ்வி சேகருக்கு அப்பானாலும் சரி, இன்னும் பல பிராமணர்கள் ஓகே தகுதியானவங்க தான்.
பிபி ராமன் திமுகவுக்கு உதவுன ஒரு அந்த லாய்ஸோட அந்த அட்டத்து வீடு, இவங்களுக்கெல்லாம் அவங்க அந்த குறிப்பிட்ட சாதனையாளர்கள் பேர்லெல்லாம் தெருக்கள் வைக்கிறாரு. இவர் மைத்ரேயனை கட்சியில் சேர்த்துக்கிட்டார். ஸோ இன்க்ளூசிவ் பொலிட்டிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. குறிப்பாக முதல் அரசியல் சட்ட திருத்த வந்து பெருந்தலைவர் காமராஜுக்கு அரசியல் அதிகாரம் தான் காரணங்கிறத திராவிட இயக்க மற்ற முதல்வர்கள் வந்து மறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது அந்த எண்ணம் ஸ்டாலினுக்கு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கலைஞரே மறைச்சிக்கிட்டு இருந்தார். ஸ்டாலின் அந்த இதை பார்க்குறாரு. 27% உயர்கல்வியில் மெடிக்கல் இதில் ரிசர்வேஷன் வருதுன்னா ஸ்டாலினுக்கு அதிகாரத்துக்கு தான் சோனியா பேசுகிறாங்க. சோனியா பேசுனதும் மோடி அதை செய்து கொடுக்குறாரு. அப்போ நெஹ்ருக்கிட்ட பட்டேலோட தாக்குதலில் இருந்து நெஹ்ருவை காப்பாற்றின காமராஜர், காந்திக்கிட்டே பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி வரதராஜ நாயுடு மூலமாக மன்னிப்பு கேட்க வச்ச காந்தியை மன்னிப்பு கேட்க வச்ச காமராஜர், தென்னிந்தியாவில் சென்னை ராஜதானியோட காங்கிரஸ் ஆட்டு உருவமாக இருந்து கண்ட்ரோல் பண்ண காமராஜர், அவர் வந்து சொன்னாருங்கிறதுக்காக, தன்னுடைய ஆதரவாளர் சொன்னாருங்கிறதுக்காக நேரு ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்தாருங்கிறத உண்மை இதுவரை தமிழ் மண்ணில் மறைக்கப்பட்டது. தந்தை பெரியார் கருத்துருவாக்கம் பண்ணார், பெரியார் அதற்காக போராடினாருங்கிறத நன்றி உணர்வோட நாம் பதிவு பண்ணுறோம். ஆனால் நடந்தது 69% ஜெயலலிதாவுக்கு அதிகாரத்தில் தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் காமராஜருக்கு பொலிட்டிக்கல் பவரில் தான் நெஹ்ரு சொல்லி நடத்தினாருங்கிறதெல்லாம் இவர் ஸ்டாலின் பிறந்த உண்மையை ஒத்துக்கிட்டு பேசுகிறாருன்னு சொன்னால் காமராஜ் ஆதரவு எண்ணம் கொண்டவங்க மத்தியில் இன்னைக்கு பெரியார் போட்ட பிச்சைன்னு சொன்னால் அதே வார்த்தை காமராஜால தான் முக்குலத்தோர் இன்னைக்கு பலன் அடைஞ்சாங்க, நாடார்கள் 64க்கு மேலே பலன் அடைஞ்சாங்க, வெள்ளாள கவுண்டர்கள் 74க்கு மேலே பலன் அடைஞ்சாங்க, உடையார்கள் யாதவர்கள் வன்னியர்கள் பலன் அடைஞ்சாங்கிறத ஆணித்தரமாக சொல்லலாம். அதற்கான ஒரு வாய்ப்பை ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்து இந்தியாவிலே ஓபிசிகளுக்கு பெரிய வாழ்வுக்கு முக்கிய ஒளி விளக்கேற்றியவர் காமராஜுங்கிறத காமராஜரோட பல சாதனைகளை ஒன்றாட்டு இன்னைக்கு கலைஞர் பேச தவறியதை, சொல்ல தவறியதை, மறைச்சதை ஸ்டாலின் வெளிப்படையாக சொல்கிறாருன்னா ஸ்டாலினோட பார்வை பிராமண எதிர்ப்பை டைல்யூட் பண்ணணும், நாடார் எதிர்ப்பை டைல்யூட் பண்ணணும், தேவேந்திர குல வேளாளர் எதிர்ப்பை டைல்யூட் பண்ணணும்னு பல வகையில் தனக்கு எதிர்ப்பு வராத ஒரு அரசியலை ஸ்டாலின் பண்ணுறாரு. அதனால தான் தொடர் வெற்றிகளையும் பெற்றுட்டு இருக்கார்.
அவருக்கு போட்டி முதலமைச்சர் வேட்பாளருங்கிறது எடப்பாடி பழனிசாமி. அவரோட இதை எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தூரத்தில் இருக்கிறாரு. ஓபிஎஸ்ஸை நீக்கினதில் 13% வாக்கு அடிபட்டு போச்சு. கிராப்பர் அபகரிக்க பார்க்குறாருங்கிற எண்ணம் வந்துட்டு ஸ்டாலின் காஸ்ட் நியூட்ரலுங்கிற இமேஜ் இருக்குது. இசைவேளாளர் எல்லா ஜாதிக்கும் பொதுவானவருங்கிற இது இசைவேளாளர் கம்யூனிட்டிக்கு இருக்குது. ஜெயலலிதா பிராமணருக்கு இருந்தது, எம்ஜிஆர் நாயருக்கு இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் 10.5 கொடுத்ததும், வெள்ளாள கவுண்டர் ஆதிக்கத்துக்கான ஒரு தலைவராக இருக்கிறதும், ரெண்டு ஜாதி கட்சிங்கிற லெவல் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆயிற்று. ஸோ காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலினை கிராப்பரான பன்னீர்செல்வத்தை நீக்கி முக்குலத்தோர் எதிர்ப்பை சம்பாதிச்சு, நான் வெள்ளாள கவுண்டர் எதிர்ப்பை சம்பாதிச்சு, நான் வன்னியர் எதிர்ப்பை சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை தலைமையில் தோக்கடிக்க முடியாது. அதே வேளை எடப்பாடி பழனிசாமி இல்லாமலும் தோக்கடிக்க முடியாது. 20% வாக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் பணம் செலவழிக்காமல் எடுத்து வச்சிருக்கிற எடப்பாடி பழனிசாமி இல்லாமலும் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. கிராப்பர் சமூக நீதி சூறையாடல் பண்ணக்கூடியவருங்கிற ரெண்டு ஜாதி கட்சியான எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தியும் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. இது ஸ்டாலினுக்கு வந்து பெரிய அட்வான்டேஜ் பொசிஷனாக இருக்குது. காஸ்ட் நியூட்ரல் லீடர்ஸுக்கே கிடைக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜஸ் பொசிஷன் அது வந்து எடப்பாடியால் ஸ்டாலினுக்கு கிடைக்குது.
அதிமுக பாஜக கூட்டணி அது ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை அவங்களுக்குள்ள முரண்பாடு இருக்கா? என்ன இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்குறின்னு எடப்பாடியை சொன்னார் அண்ணாமலை வந்து, இப்போ நான் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்கிறாரு வந்து.
அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருந்தால் தான் சரியாக இருக்குங்கிற எண்ண ஓட்டம். விஜய் பற்றிய எனக்கு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, கூட்டம் கலைஞ்சதுமே முடிஞ்சு நான் முடிச்சு வச்சுட்டேன். மற்றவங்களுக்கு ஒரு விஜய் பற்றிய அச்சம் இருக்குது. அவங்க வந்து நம்ம ஒற்றுமையாக இருந்தால் தான் ஒரு பலன் கொடுக்கும், அல்லது ஸ்டாலினுக்கு பெரிய லாபம் ஆகிடும், அந்த மாதிரிலாம் அவங்க நினைக்கிறாங்க. அதில் இன்றைக்கி அவரை முதல்வர்னு சொல்கிறாப்புல. ஓகே, ஒரு கட்சி கூட்டணி ஒற்றுமைக்காக அது தேவை தான். நயினார் அதை கரெக்டாக தான் ப்ளே பண்ணுறாரு. அண்ணாமலையும் தான் ஒற்றுமையை கெடுக்கலைங்கிறதுக்காக அதை ப்ளே பண்ணுறாரு. பட் சீட்டு தர்றாருல அந்த அணிக்குள்ளே ஒரு பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சசிகலா அம்மையார் வந்து மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ளே வர முடியாதுன்னு நான் தெளிவாக சொன்னேன். சத்திரியன் குருமூர்த்தி, இல கணேசன்ஜி, மதிப்புக்குரிய நண்பர் ஹெச் ராஜா, பங்காளி பொன் ராதாகிருஷ்ணன் உட்பட பல பாஜக தலைவர்களும் அது சசிகலா அவ தான் மோடி ப்ரொஜெக்ட் பண்ணுவாருன்னு சொன்னாப்புல. சசிகலா அதிமுக அலையன்ஸுக்குள்ளே கண்டிப்பாக வருவாங்கன்னு சொன்னாப்புல. சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரிக்கும் போது அதை தான் அணைக்கிறதுக்கு எடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னா, நாம் சொன்ன மாதிரி தான் மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ளே சசிகலா வர முடியல. இப்பவும் நாம் என்ன சொன்னோம்னா, நிதிஷ்குமார் மாதிரி சீமான மோடி ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருன்னு நாம் சொன்னோம். நாம் சொன்னதும் முத முத நியூஸ் 18 சொன்னோம். இவர் கார்த்திகை செல்வன், தமிழ்மணி வழக்கறிஞர், சீனியர் அட்வொகேட் நண்பர், குபேந்திரன் நண்பர் எல்லாம் இருக்கும்போது தான் சொன்னோம். அப்போ அவங்களுக்கு அதை ஏற்றுக்கவும் முடியல, சிரிக்கவும் முடியல. ஏன்னா ஏன் சிரிக்க முடியலன்னா, சசிகலா விஷயத்தெல்லாம் சொல்லி நடந்தது சரியாயிட்டுங்கிறனால ஏற்றுக்கொள்ளவும் முடியல, கிண்டல் பண்ணி சிரிக்கவும் அதை முடியாத நிலைமையில இருந்தாங்க. பல இடங்கள்ல நான் இதை சொன்னேன். பலர் அதை ஒரு பொருட்டாட்டே எடுக்காமல் சிரித்தவங்களும் நாட்டில் உண்டு. ஆனால் இதை நான் திரும்ப சொல்லி மோடி சீமான சிஎம்மாக இருக்கிறதுக்கு வாய்ப்புன்னு சொன்னதில் எடப்பாடி பழனிசாமி ரேட்டில்ட் ஆயிட்டார். நீங்கள் டாம் டிக்கன் ஹரி குப்பன் சுப்பன் எல்லாம் விட்டுருங்க, எடப்பாடி பழனிசாமி ரேட்டில்ட் ஆயிட்டார். 2024 அவர் 26லையும் பாஜகவோட கூட்டணி கிடையாது, 29லையும் கிடையாதுன்னு சொன்னவர் தன் நிலைப்பாட்டை மாற்றி சீமான் ஸ்டடியான நிலைப்பாட்டில் இருக்கிறார். இவர் தன் நிலைப்பாட்டை மாற்றி பல்ட்டி அடித்து பாஜக கூட்டணிக்கு வந்துட்டாருன்னா, the battle is fought in the mind of Edappadi Palaniswami and Mithun Palaniswami. Modi சீமான project பண்ணிடுவாங்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அச்சப்படுறாரு. அதனால தான் இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்னாடி என்னையும் பாஜக கூட்டணி பிரிக்க சதின்னு சொன்னார். அவர் மாறி மாறி பேசுவார். 10.5 தாரான்னாரு. அங்கே முத்தரையரும் கள்ளரும் இருக்கும்போது 10.5 எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னாரு. கடைசியாக என்ன பேசுகிறான்னு தெரியல. என்னோட பார்வை, பாஜக கூட்டணிக்குள்ள அவருக்கு வந்தது மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னா, அண்ணாமலை அதுக்கு முன்னெடுத்து நின்றுட்டாருன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொன்ன சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னா, நிர்மலா சீதாராமன் சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு மோடிக்கிட்ட ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா பைப்போலர் பொலிட்டிக்ஸ் அடிபடணும். பைப்போலர் பொலிட்டிக்ஸில் காங்கிரஸுக்கு 10 சீட்டெல்லாம் ஜெயித்துட்டு இருக்கு, காங்கிரஸ் அணி 40 சீட்டு ஜெயிக்கிறங்கிறதுல மோடி வந்து சீமான ப்ரொஜெக்ட் பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டா தன்னுடைய அரசியல் மூணாவது போயிருங்கிற அச்சத்தில் எங்களோட பொலிட்டிக்ஸுக்கு ஈல்டாகி பிஜேபிக்குள்ளே வந்துட்டாருங்கிறது எங்கள் கணிப்பு கணக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்குள்ள நிலைமை இது, நாளைக்கு அவர் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துகிறாருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், நம்ம நிறைய கணிப்புகள் சொல்கிறோம், வந்து கூட்டணிகள் மாறுமா மாறாதவங்களாம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எலெக்ஷனே வந்து சரியாக நடக்குதா இல்லையான்னு தெரியல, வாக்குப்பதிவில் ஏகப்பட்ட போலிகள் நடக்குது, திருட்டுகள் நடக்குதுங்கிற பிரச்சனைகள்லாம் வருது. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இது எல்லா ஆளுங்கட்சியும் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி சில இதுகள் பண்ணத்தான் செய்வாங்க. இந்திரா காந்தி பண்ணாங்க, மோடியும் பண்ணுறாருன்னு தான் நான் எடுக்கிறேன். கொஞ்சம் இது பண்ணத்தான் செய்வாங்க.
ஸோ தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? வந்து ஏன்னா அதையும் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கலாம் அப்படின்னு.
ஆளுங்கட்சி அதிகார பலத்தில் இருக்கும்போது ஜெயலலிதா 144 போட்டு வெளிப்படையாக காசு கொடுத்தாங்களே 2014. மத்திய அரசும் அவங்களுக்கு ஆதரவாக தானே இருந்து, இத்தனைக்கும் காங்கிரஸ் மத்திய அரசும் கலைஞர் கூட்டணி விட்டு போயிட்டாருங்க ஆதரவாக கண்டும் காணாமல் பாராமுகமாக தானே இருந்தாங்க. நடக்கும். இப்பவும் ஸ்டாலினுக்கு அதிகாரம் மீண்டும் வரும்னு சொல்லும்போது காவல்துறை எல்லாம் ஸ்டாலினுக்கு கூடுதலாக ஒத்துழைப்பாங்க.
பாஜக அதிமுக கூட்டணி பற்றி பேசும்போது அண்ணாமலை பற்றி பேசினா சொன்னேன் சார். அண்ணாமலைகிட்ட ஏற்பட்ட அந்த மாற்றத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொலிட்டிக்ஸ் என்டியூரன்ஸ் வெர்ச்சுன்னு பொலிட்டிக்ஸ். அண்ணாமலை என்டியூரன்ஸோட இருக்கிறாரு. 40 வயசு ஆகுது. பூமரங்கள்னு கூட விஜயை கூட அடிச்சிட்டாரு. 52 வயசான தன்னோட 12 வயசுக்கு மூத்தவரான விஜயை பூமரங்கள்னு கூட அடிச்சிட்டாரு. நியாயமாக தான் அடித்தார். கலைஞர் அவர் சொன்னதுக்கு அவரை அடித்து தள்ளிட்டார். ஸோ அவர் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் சொன்ன அதே இதை பாஜக ஆஃபீஸில் நடத்திக்கலாங்கிறாரு. எதிர்கால திட்டத்தோடு இருக்கிறாரு. மாற்றத்துக்கான ஒரு பெரிய தலைவர் தான் அண்ணாமலை. மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷன் தான். ஸோ அவருக்குன்னு endurance is a virtue in politics, அவருக்குன்னு பெரிய எதிர்காலம் இருக்குது.
அது மாதிரி உங்களை பற்றி விமர்சனம் வைக்கும்போது இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பாஜகவையும் சீமானையும் சேர்க்கிற வேலையை நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிற விமர்சனத்தையும் வைக்கிறாங்க. வந்து
உண்மைதான், சீமான் ஒத்துக்கல. சீமான் 214 தனிச்சு தான் நிற்கிறாரு. திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்களை ஒட்டுண்ணிகள் தான் சொல்கிறாரு. பாஜகவை தான் கடுமையாக விமர்சிக்காரு. பட்டு அவர் கட்சி இன அழிப்பிலிருந்து வந்தது. விஜய் வந்து இன அழிப்புக்கு காரணமான ராகுல் காந்திகிட்ட ராஜ்யசபா கேட்டார். சீமான் எந்த காலத்திலையும் காங்கிரஸ் கூட காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. எனவே நான் ஒரு தமிழ்நாட்டின் நிதிஷ்குமார் மாதிரி சீமானை கொண்டு வரணும்னு நான் முயற்சி பண்ணுறேன். வெளிப்படையாக தான் சொல்கிறேன். சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாது. நரி நேருக்கு நேராக சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாது. சீமானே ஒத்துக்கிடாத போது கூட பாஜகவில் கருத்தை உருவாக்கத்தை மோடி, பிஎம்ஓ, ஆடிட்டர் குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன், அண்ணாமலை இவங்கள்ட்ட அதை ஏற்றுக்கிட சொல்லி, பொன் ராதாகிருஷ்ணன் என்னோட பங்காளி, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கன்னியாகுமரி விட்டு பாஜகனா பொன் ராதாகிருஷ்ணன் இவங்கள்ட்ட அந்த கருத்தை உருவாக்கி சீமானே நாளைக்கு ஏற்றுக்கொள்ள வச்சா take it or leave it offer வந்து எடப்பாடி பாஜக கொடுக்க முடியாது. ஒரு 60 சீட்டு வாங்கி தான் தீரணும். அதற்கான வேலைகளை நம்ம செய்துட்டு தான் இருக்கிறோம்.
எதன் அடிப்படையில் அது சீமான் என்ன காரணத்தினால நீங்கள் அதை அந்த இதை செய்யணும்னு நினைக்கிறீங்க?
மல்டிபோலர் பொலிட்டிக்ஸ் ஆகும்போது மோடிக்கு நல்லது, பாஜகவுக்கு நல்லது. 2029 பாஜக வெற்றிக்கு அது துணை புரியும். சீமானால் திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுவலர்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு வாக்கெடுக்க முடியும். அப்படி அவர் வாக்கெடுத்தாருன்னா 29ம் மோடிக்கு வந்து டெட்ரிமெண்டலாக முடியும். ஸோ அவர் இப்போ பார்லிமெண்ட்டில் அவரை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா 29ல் மோடி பிஎம்ங்கிற அலையன்ஸுக்குள்ள அவர் இருப்பார். அவரை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா அண்ணா இவர் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கீழே போயிடுவார். காங்கிரஸுக்கு அப்புறம் அவர் 25 சீட்டெல்லாம் ஆஃபர் பண்ண முடியாது. ஸோ ஒரு வழியில் அது காங்கிரஸை செக் பண்ணும். இது இந்த 26 ஸ்டாலினுக்கு கூட அது லாபத்தை கொடுக்கலாம், நான் மறுக்க வரல.
ஆனால் சிஎம் கேண்டிடேட்டாக சீமானை முன்னிறுத்துறது அப்படிங்கிறது வெற்றிக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது மாற்றம்னு சொல்லக்கூடிய வாக்காளர்கள் அண்ணாமலை சீமான ப்ரொஜெக்ட் பண்ணால் 25 to 30% வாக்கு தாராளமாக வந்துடும் நான் கருதுறேன்.
சார் நன்றி சார்.
நன்றி.